Mahanadhi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க எல்லாருமே ரொம்ப ஆவலா இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, nivin யமுனாவ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பாரா? சம்மதிக்க மாட்டாரா? அப்படிங்கிறது தான். ஏன்னா காவேரி ஓப்பனாவே nivin கிட்ட போயிட்டு, "நீ யமுனாவ கல்யாணம் பண்ணிக்க. அப்படி பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும்" அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிவினுக்கு அதுல உடன்பாடே இல்ல. இருந்தாலும் காவேரி எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி நிவின கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நான் யமுனாவ அழைச்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு கோயிலுக்கு நிவினையும் வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்ப காவேரி வந்து விஜய் கிட்டயும் இந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா என்ன விஷயம் அப்படிங்கிறத ஓப்பனா சொல்லவே இல்ல. ஸோ nivin கிட்ட நான் ஒண்ணு பேசியிருக்கேன். நாளைக்கு நடக்கிறதுனால உங்களுக்கு கூட அதிர்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. ஆனா நம்ம விஜய பத்தி நம்ம காவேரியும் இதுவரைக்கும் தப்பா தானே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் விஜய் தான். விஜய் இப்படி ஒரு காரியத்தை ஏற்கனவே செஞ்சு வச்சதுனால தான் காவேரியும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப விஜய் மேல டவுட்டாவே இருக்கிறாங்க. பாருங்க, நான் யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நிவினுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்காது. இதுக்கப்புறம் நான் nivin கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு வெளிப்படுத்துறதுக்காகவே காவேரி இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்ததுன்னா நம்ம விஜய்க்கும் ரொம்பவுமே சந்தோஷம் தான். ஸோ நம்ம விஜய் எப்ப ஓப்பனா உண்மையெல்லாம் பேச போறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.